மகாத்மா காந்தி பொன்மொழிகள். நீங்கள் இந்த உலகத்தை மாற்ற விரும்பினால் உங்களிடமிருந்து தொடங்குங்கள். உண்மையாகவும் கனிவாகவும் அச்சமற்றவராகவும் இருங்கள். நாளைக்காக சிந்தியுங்கள், ஆனால் இன்றைக்காக செயல்படுங்கள். ஒவ்வொரு வீடும் ஒரு பல்கலைக்கழகம், மேலும் ஒவ்வொரு பெற்றோரும் ஆசிரியர்கள். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் ஒரு எதிரியை எதிர்கொள்ளும்போது அவரை அன்பால் வெல்லுங்கள். ஒருவர் துன்பப்படும்போது நிபந்தனை ஏதுமின்றி உதவுவது தான் நட்பு. மனிதனாக இருப்பது அல்ல மனிதம், மனிதாபிமானத்துடன் இருப்பதே மனிதம்.